கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 65ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் யாரை தெரிந்து கொள்ளுகிறாரோ அந்த மக்களுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு தொழிலை கொடுக்கிறாரோ, என்ன ஒரு வியாபாரத்தை கொடுக்கிறாரோ, அதை நெடு நாளாய் அவர்கள் அனுபவிக்கும்படியான காரியத்தை செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். சிலர் சொல்லுவாங்க, இந்த கடை எங்கள் தாத்தா வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வச்சுருந்தாங்க, இப்போ நாங்கள் நடத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் எங்களை சந்ததி சந்ததியாய் எங்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி அந்த மக்கள் சாட்சி சொல்லுவார்கள். எனவே தேவன் நம்முடைய வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளுகிறார் ஒரு காரியத்திற்காக. அதே போல தான் ஊழியத்தில் அவங்க தாத்தா ஊழியக்காரு, மகனும் ஊழியக்காரு, இப்போ பேரனும் ஊழியக்காரு என்று சொல்லக்கூடிய நிலையில் அப்படியா சந்ததி சந்ததியாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கக்கூடிய காரியத்தை அவருடைய கரத்தின் கிரியைகளை, தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிக்கும்படியாய் இருக்கக்கூடிய அவருடைய கரத்தின் கிரியைகளை நாம் இருக்கிறோம். நம்முடைய கைகளின் கிரியைகளை அவர் நெடுநாளாய் ஆசீர்வதித்து நெடுநாளாய் இதை அனுபவிக்க முடியாத கொடுக்கிற தேவனாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். எனவே இந்த அருமையான கால வேளையில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த காரியத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், என்னோட சந்ததி கொடுத்திருக்கிறார், அந்த காரியத்தில் கர்த்தர் நம்மை நடத்துவார் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்ப்போம். நீங்கள் டாக்டரா, உங்கள் பிள்ளையும் டாக்டராக தான் ஆகணும் அப்படி சொல்லக்கூடிய காரியத்தை நீங்கள் ஊழியக்காரரா, கர்த்தர் உங்கள் பிள்ளையை ஊழியக்காரராக தான் வைப்பார். நீங்கள் டீச்சரா, கர்த்தர் உங்கள் பிள்ளையை டீச்சராக தான் வைப்பார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். கர்த்தர் செய்யக்கூடிய காரியம், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நெடுநாட்களாக நீங்கள் அனுபவிக்கும்படியாக ஆசீர்வாதத்தை வற்றாத நீரூற்றை போன ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். அந்த விசுவாசத்தோடு கர்த்தரை சமத்தை ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நீர் உங்களுடைய பிள்ளைகளை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு கொடுக்கிற தொழில், வியாபாரம், வேலை, அவர்கள் கொடுக்கிற ஊழியம் எல்லாவற்றையும் நீண்ட நெடுநாட்களாக சந்ததி சந்ததியாக தலைமுறை தலைமுறையாய் வாழ்ந்திருக்க முடியாது. அதேபோல் அவர்கள் கர்த்தாவே எந்த இடத்துல மிகுந்த நெருக்கத்திலும் உமக்காக வாழ்ந்தார்கள், அதை பார்த்து தூர தேசத்தின் நன்மையினாலும் நிரப்புகிற தேவனாயிருப்பாக்கா சோத்திரமப்பா. அதுபோல் யாக்கோபை அந்த லாபானுடைய வீட்டுக்கு அனுப்பி 2 பரிவாரங்களுக்கு அவன் அதிபதியாகும்படியான காரியத்தை செய்த தேவனும் நீர்தான் கர்த்தாவே. ஆனாலும் திரும்ப உன் தேசத்துக்கு கொண்டு போயின்னு சொல்லி கொண்டு வந்து ஆசீர்வதித்தீர். அதுபோல் உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தாவே நீர் எந்த காரியத்தை அவர்களை தெரிந்து கொண்டு எந்த காரியத்தை அவர்கள் கொடுத்தீரோ அதை நீண்ட நெடுநாட்களாய் அனுபவிக்கும்படியாய் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஆசீர்வாதம் வற்றாத நீரூற்றை போல இருந்து ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேனப்பா. இயேசுவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் ஒரே நாளில் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி கிடையாது. அது வற்றாத நீரூற்றை போல் உங்கள் வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் நடத்துவார். உங்களையும் நடத்துவார், உங்கள் பிள்ளைகளை நடத்துவார், உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் நடத்துவார். விசுவாசத்தோடு அவரை பற்றி பிடித்து வாழுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.